எதுக்கு ஒரு உள்துறை அமைச்சர், இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை உள்துறை அமைச்சரை என்னைய கூப்பிட்டாரு சந்திச்சுன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? எதுக்கு முகத்தை மறைக்கிற? அதுக்கு எதுக்கு இன்னைக்கு பூரா ஐடிவிகள் அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுறீங்க?
இல்லை, விளக்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது சும்மா முகத்துறைக்கும் எடுத்துட்டாங்க அப்படின்றாங்க.
என்ன முகத்தை துடைக்கிறதுக்கு சின்ன கர்ச்சீப்பு இல்லையா அவங்ககிட்ட? இவ்வளவு சீரழிக்கிறாங்களேன்றது மக்களுக்கு தெரியுதுப்பா. தொண்டை தெரியாம இருப்பான் அதிமுக தொண்டை, முனையான தொண்டை, மான ரோசம் உள்ள தொண்டை, சோறுல உப்பு போட்டு சாப்பிட்ற அதிமுக தொண்டை எப்படா பிஜேபி கூட்டணியை ஒத்துக்கிடுவான்?
இப்போ இபிஎஸ் TTV Dinakaran மோதல் கூட கூடுதலாக இவங்களை யாருமே சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி பகிரங்கமாக சொல்கிறார் இல்லையா இபிஎஸ், அது எப்படி?
நாடகம் வருது பாத்தீங்களா? அதாவது சந்திக்க கூடாது. இப்ப செங்கோட்டையனை சந்திச்சுட்டாங்கல்ல. இன்னைக்கு அதிமுக எடப்பாடி கட்சியை அமித்ஷா டெல்லியில உட்காந்துட்டு காரியத்தனை பண்றான்னா அப்ப அதிமுக எடப்பாடி அணியில ஆளுமை இல்லை. குருமூர்த்தி சொன்ன மாதிரி ஆண்மை தன்மையற்றவர்கள். அன்னைக்கு நீங்கள் போகவில்லையே.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் தொடர்ந்து ஒரு பேசும் பொருளாக இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் கூட கலாய்க்கிற அளவுக்கு அதனுடைய பிளவுகள் போய்கிட்டே இருக்குது. ஒரே நேரத்தில் அங்கே பாஜகவில் ஒரு கூட்டம் இங்கே நடக்குது, அதே சமயம் டெல்லியில் போய் எடப்பாடி அவர்கள் சந்திச்சுட்டு வர்றாரு. இப்போ தகவல் என்ன வெளியாயிருக்குன்னா, டிடிவியோ ஓபிஎஸ்சியோ சசிகலாவோ நீங்கள் ஒருபோதும் சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாக இப்போ பிளாஸ்ட் நியூஸ் போயிட்டு இருக்குது. ஆர் ஏபிஎஸ் அப்படி சொல்லியிருக்கிறதா தகவல், எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தை பொறுத்தளவில் மிகப்பெரிய இயக்கமான அதிமுகவை புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பாக சுக்குநூறா உடைச்சது பிஜேபி தான்ன்றது எல்லாத்துக்கும் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருச்சு. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ராம சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார் உங்களுக்கு அந்த கட்சியில் பொதுச் செயலாளரா, அவர் ஒரு பேச்சு பேசியிருக்கார்.
ஆமாம்.
அந்த பேச்சு வலைதளங்கள்லாம் வந்திருக்கு. நாங்கள் இந்தியாவில் ஒரு பெரிய கட்சியோட, மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சியோட கூட்டு சேருவோம், சேர்ந்துட்டு காலப்போக்கில் அந்த கட்சி கரைஞ்சி போயிடும், பாஜக வளர்ந்துரும், இதுதான் எங்களுடைய நிலை என்று அவரே ஒப்புதல் வாக்குமூலம் நம்ம சொல்கிற கருத்தை ராம சீனிவாசன் பேசின கருத்து எல்லா வலைதளத்திலையும் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ ம்
அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாளில் பேசுகிறோம். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே ஒரு மனிதன் தன்மானமான வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார் பெரியார். அதுக்காக இந்த இயக்கத்தை தோற்றுவிச்சோம். நீங்கள் புரட்சி தலைவர் அம்மா கூட பெரியார் பிறந்த நாளில் பேசும்போது ஒரு பெண் தலைமையேற்று ஒரு கட்சியை நான் நடத்துறதுக்கு காரணம் இந்த நூற்றாண்டின் புரட்சிகரமான ஒரு தத்துவார்த்த தலைவர், பெண்ணடிமையை போக்கிய தலைவர் பெரியார். அவர் போட்ட உழைப்பால் தான் நான் ஒரு பெண் தலைவராக வந்திருக்கிறேன்னு பேசுகிறார். அந்த அளவுக்கு ஒரு சுயமரியாதையுடைய சுடரொளி தந்தை பெரியார். அவர் பெயரை பயன்படுத்துகிற அதிமுக.
கண்டிப்பா.
இந்த நிலையில அதிமுகவுக்கு தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு அமித்ஷா மாதிரி ஆயிடுச்சு. நியாயபூர்வமாக பார்த்தா அவங்க ஒரு காவி கொடியில் அமித்ஷா படத்தை போட்டு எடப்பாடி பச்சை சட்டையை போட்டு காவி வேஷ்டி கட்டி அதிமுகன்றதுக்கு பேரா அமித்ஷா திமுக நடத்தலாம். நீங்கள் சுயமரியாதைக்கு இழுக்காக வாழக்கூடாதுன்றதான் பெரியார் திராவிட இயக்கத்தை தொடங்கினார். நீங்கள் நேற்றுக்கு டெல்லி காட்சியை பார்த்தா, அதுவும் பெரியார் பிறந்தநாளில் பேசுகிறோம், பெரிய அவமானம், கேவலம். நீங்கள் ஒரு உள்துறை அமைச்சரை தானே சந்திச்சுட்டு வந்தீங்க.
ம்.
சுப்பிரமணியபுரம் படம் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தா நம்ம இலக்கடை முருகன் அவர் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்து முக்காடு போட்டு வருவார். அது மாதிரில இருக்கார் அமித்ஷா.
ஓ.
எதுக்கு முக்கா எதுக்கு ஒரு உள்துறை அமைச்சர், இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை உள்துறை அமைச்சரை என்னைய கூப்பிட்டாரு சந்திச்சுன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? எதுக்கு முகத்தை மறைக்கிற? அதுக்கு எதுக்கு இன்னைக்கு பூரா ஐடிவிகளை அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசுறீங்க?
இல்லை, விளக்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது சும்மா முகத்துறைக்கும் எடுத்துட்டாங்க அப்படின்றாங்க.
என்ன முகத்தை துடைக்கிறதுக்கு சின்ன கர்ச்சீப்பு இல்லையா அவங்ககிட்ட? முகத்தை துடைக்கிற மாதிரியா இருக்கு. நீங்க ஒரு நெறியாளர் பாருங்க, ஊடகவியாளர் பாருங்க. இந்த கேவலம் ஏற்கனவே டெல்லி போனாரு, நான் அமித்ஷாவை சந்திக்க போறேன் என்னை கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லி போனாரா? அதிமுக அலுவலகம் கட்டியிருக்கேன் அதை பார்க்க போறேன்னு போயிட்டு மறைமுகமாக சந்திச்சுட்டு வந்து ஏன் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறத கள்ளக்காதலியை சந்திக்கிற மாதிரி, அல்லது மனைவி இருக்கும்போது இன்னொரு ஆள்கிட்ட அந்த படத்தில் நம்ம இலக்கடை முருகன் சுப்பிரமணிய படத்தில் ஓடியார மாதிரி ராத்திரி தப்பிச்சு ஓடியார மாதிரி ஓடியாரங்க டெல்லியிலிருந்து. என்ன காரணம்? ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட கட்சிடா அதிமுக. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட, எம்ஜிஆரால் ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட இயக்கம். டெல்லியில போய் கட்ட பஞ்சாயத்து தலைவர் அமித்ஷாவை உங்களுக்கு என்ன கேவலம் இல்லையா? ஒரு சுயமரியாதை இயக்கம், தன்மான இயக்கம். இந்த இயக்கத்துக்கு பொதுச் செயலாளர்னு சொல்ற ஒரு நினைச்சனம்லாம் கூப்பிட்டு விடுறான், நினைச்சனம்லாம் டெல்லி. யாராவது திராவிட இயக்கத்துடைய தலைவரில் டெல்லியில உட்கார்ந்து கூப்பிட்ட வரலாறு இருக்கா? திமுக தலைவரா அண்ணா திமுக தலைவரா? கோபாலபுரம் வாசலில் அகில இந்திய தலைவர்களெல்லாம் படுத்து கிடந்துதான் வரலாறு. கோபாலபுரம் நிமிர்ந்து நின்று இந்தியாவுக்கு பல பிரதமர்களை ஜனாதிபதிகளை உருவாக்கிறது திமுக. அதை போன்று போயஸ் கார்டனில் அம்மாவுடைய காலடியில் இந்தியாவுடைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, பாஜக தலைவர்கள். நீங்களா வேட்டி கட்டிட்டு போயிருங்க. சேலை கட்டிய பெண்மணி போயஸ் காலில் எப்படி ஆளுமையா கட்சி நடத்துனாங்க. ஒரு வீட்டில் எப்போ புகுருவான் தெரியுமா அண்ணிய? அந்த வீட்டில் ஆண்மைத்தன்மை இல்லாமல் இருப்பான். ஆளுமை இல்லாமல் இருக்கிற வீட்டுக்குள்ளதான் அடுத்தவன் காரியத்தன்மை பண்ணுவான். இன்னைக்கு அதிமுக எடப்பாடி கட்சியை அமித்ஷா டெல்லியில உட்காந்துட்டு காரியத்தனை பண்றான்னா அப்ப அதிமுக எடப்பாடி அணியில ஆளுமை இல்லை. குருமூர்த்தி சொன்ன மாதிரி ஆண்மைத்தன்மையற்றவர்கள். அன்னைக்கு நீங்களுக்கு கோவம் இல்லையே, இந்த ஊத்தவாய் உதயகுமார்லாம் கோவிச்சிருக்கலாம்ல. இன்னைக்கு பாருங்க டெல்லியில எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. அது அண்ணா திமுக அந்த பேரை சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. நமக்கெல்லாம் நாடி நரம்பெல்லாம் கொதிச்சு போயிருக்கும். நீங்க எடப்பாடி திமுக கூட நடத்திட்டு போங்கடா, அமித்ஷா திமுக கூட நடத்திட்டு போங்க. என்ன அமித்ஷாவை பார்த்துட்டு வர்ற பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டியதானே? ஏற்கனவே ஒரு புருடா விட்ட அமித்ஷாவை டெல்லியில் சந்திச்சுட்டு நான் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கேட்க வந்தேன், ஜிஎஸ்டி வரி ஜிஎஸ்டி பணம் கேட்க வந்தேன்னு இல்லை. அது மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நான் தேவர் நினைவு விமான நிலையத்துக்கு பேர் வைக்க சொல்லிட்டு கூட பொய்ய சொல்லிட்டு வா. உள்ள அடி வாங்கினானா மிதி வாங்கினானா உள்ள என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. இவ்வளவு கேவலமா ஒரு அமித்ஷாவை சந்திக்கிற ஒரு கட்சியின் பொதுச்செயலாளர் வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திக்கலாம்ல, எதுக்கு திருட்டுத்தனமா முகத்தை மறைக்கிற? இவ்வளவு பெரிய கட்சிங்க, இந்த கட்சியை கொண்டு போய் அமித்ஷா காலையில் டெல்லியில கொண்டு வித்துட்டீங்களா? வித்துட்டீங்களா அடமானம் வச்சிருக்கீங்களான்னு தெரியல. பத்திரத்தை பார்த்தா தெரியும். வித்துட்டாங்களாக்கும் திருப்ப முடியாது, அடமானம் வச்சா திருப்பிடலாம்.
இல்லை,
இவ்வளவு கேவலமா போச்சு.
தொடர்ந்து ஒரு டிடிவியும் பேசிட்டே இருக்காரு. கூவத்தூரில் வந்து அவர் என்ன பண்ணாருன்னு அவரோட சொல்ல இவரோட சொல்ல.
இப்போ எல்லா நாடகம் வருது பார்த்தீங்களா?
அப்போ இபிஎஸ் TTV Dinakaran மோதல் கூட கூடுதலாக இவங்களை யாருமே சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமாக சொல்கிறார் இல்லையா இபிஎஸ், அது எப்படி?
அதாவது சந்திக்க கூடாது. இப்போ செங்கோட்டையனை சந்திச்சுட்டாங்கல்ல, தன்மானம் இருந்தா, ரோஷம் இருந்தா, வெக்கம் இருந்தா இபிஎஸ் நீ வந்து அமித்ஷாவை நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல. இப்போ செங்கோட்டையனாரு போனார்ல, நான் அமித்ஷாவை சந்திச்சேன்னு சொல்லணும்ல. அவர் நான் ஹரித்துவாருக்கு போறேன், பால பால பாலராமரை பார்க்க போறேன். என்னங்க பாலராமர் இருக்கிற அயோத்தியில யாராவது உண்மையை பேசுறீங்களா? ஏ அதிமுக எப்படியா மதிப்பா உங்களை? அம்மா மறைவுக்கு பின்னாடி கொண்டு போய் அண்ணா திமுக அடகு வச்சுட்டீங்களே மோடி கிட்ட. ஏதாவது உண்மையான கருத்து வருதா? ஏன் சசிகலாவை நீ சந்திக்க கூடாது? நான் என்ன கேட்குறேன், நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அடகாக்குற மாதிரி காத்து கூவத்தூரில் கொண்டு போய் உட்கார வச்சு அந்த அம்மாவை பதவி பிரமாணம் எடுக்க விடாம ஆக்குனது யாரு?
இல்லை அப்படி
பிஜேபிக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்றியே, எதுக்கு நீ நன்றியோட இருக்கேன்னு கேட்கிறேன் நான். நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை உருவாக்கி கொடுத்தது அம்மா. அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை பாதுகாத்து கூவத்தூர்ல உன்னை முதலமைச்சராக்குனது சசிகலாவா இல்லையா? சசிகலாவை பதவி பிரமாணம் எடுக்க விடாம தடுத்தது யார்? பிஜேபி தானே. இன்னைக்கு அந்த பிஜேபி எதுக்கு சசிகலா உள்ள கொண்டு வர நினைக்கிற? நீ நினைச்சா பிரிப்ப, நினைச்சா சேப்பையா? அப்ப அதிமுகவை உன் விளையாட்டு பொருள் மாதிரி, விளையாட்டு சாமி மாதிரி வச்சிருக்கியா? என்னையா காரணம்? இப்ப என்ன நோக்கம்? அதிமுகவை அந்த இருபது சதவீத வாக்கு வங்கியை நாடாளுமன்ற தேர்தலில் கணக்கு பார்த்துருக்காங்க அமித்ஷா. கணக்கு பார்த்துட்டு அந்த இருபது சதவீதம் பாஜக வாங்கினது பதினெட்டு சதவீதம், நாங்கள் முப்பத்தெட்டு சதவீதம்னு சொல்லி ஓட்டில் எலெக்ஷன் அந்த மிஷினில் ஃப்ராடு பண்ணலாம்னு நினச்சிருக்கா. கணக்கு போடுற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே நிலைமை நீடிச்சா தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதிமுக பாஜக கூட்டணி டெபாசிட் இழக்கும். ஏன்னா நீ மக்கள் தெளிவாக இருக்காங்க. என்ன டெல்லி கூப்பிட, எவ்வளோ பெரிய கட்சி அந்த கட்சி, ஒரு நாளைக்கு சசிகலாவை சேராதுன்றான், ஒரு நாளைக்கு இடம் பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கன்றான், ஒரு நாளைக்கு பன்னீர்செல்வத்தை பார்க்க மாட்டேன்றாங்க, ஒரு நாளைக்கு டிடிவியை கூப்பிட்றாங்க, ஒரு நாளைக்கு கூப்பிட மாட்டேன்றாங்க.
ம்
என்னடா கூத்து பண்றான்னு பொதுமக்கள் பார்க்காம அதிமுகவை இந்த அம்மா உருவாக்கின கட்சியை இவ்வளவு சீரழிக்கிறாங்களேன்றது மக்களுக்கு தெரியுதுப்பா. தொண்டை தெரியாம இருப்பான் அதிமுக தொண்டை, முனையான தொண்டை, மான ரோசம் உள்ள தொண்டை, சோறுல உப்பு போட்டு சாப்பிட்ற அதிமுக தொண்டை எப்படா பிஜேபி கூட்டணியை ஒத்துக்குருவா? நினைச்ச நேரம் டெல்லி கூப்பிடுறான். அதிமுக நடக்கிற உள்கட்சி பிரச்சனை கட்ட பஞ்சாயத்து தலைவர் அமித்ஷாவா பாஜகவா? நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமியை ஊர்ந்து தவழ்ந்து சென்று தானே சசிகலா காலில் விழுந்து தானே நீ முதலமைச்சர் ஆன. இப்போ அவங்க நீ சந்திக்கிறதுல உனக்கு என்ன தடுக்கும்? அவங்க என்ன துரோகம் பண்ணாங்க? இல்லை கட்சிக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? அம்மாவுக்கு என்ன துரோகம் பண்ணாங்க?
அப்படி பார்த்தா
அமித்ஷாவை விட சசிகலா துரோகியா? நாட்டுக்கு சொல் எடப்பாடி பழனிசாமி.
அப்படி பார்த்தா நன்றி வந்து நன்றி மறக்கக்கூடாது, அதனால தான் பாஜக கூட்டணி சொல்லி அறிவிச்சு.
அதைத்தான் நான் கேட்கிறேன், என்ன நன்றின்னு கேட்கிறேன். என்ன கேள்வி என்னன்னு கேட்டா, பாஜக அம்மா மறைவுக்கு பின்னாடி அதிமுகவை சுக்குநூறாக உடைத்தது. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ரெட்டலையை முடக்குனது திமுகவா, சசிகலாவா, ஓபிஎஸ்ஆ, டிடிவியா, பாஜகவா? அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? ஆர்கே நகர் தேர்தலில் தொப்பி சின்னம் கொடுத்தது ஸ்டாலினா, சசிகலாவா, ஓபிஎஸ்ஆ, டிடிவியா? நன்றி யாருக்கு இருக்குன்னு சொல்றேன். நன்றி யார் நம்ம ஒழிக்கணும்? ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நிறுத்தினது யாரு?
இரட்டலையை முடக்குனது திமுகவா, சசிகலாவா, ஓபிஎஸ்ஆ, டிடிவியா?
சரி, அதே பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஏன் அதாவது தினகரன் சொல்றாரு, அந்த தர்ம யுத்தம் யார் சொல்லி நடத்துனாங்கன்றத பிஜேபிங்கிற மறைமுகம் சொல்றாரு.
அம்மா மறைமுகமா சொல்லல, ஓப்பனாக சொல்லலாமே.
ஆனா ஓப்பன்
நீங்க குருமூர்த்தி சொல்லிட்டாரு,
சொல்றாரு. ஆனா அவங்க ஏன் பிஜேபி எதுக்க மாட்டான்னு கேள்வி இருக்கா இல்லையா? தொடவே மாட்டுறாங்கல்ல.
எல்லாமே எதுக்காக? அதாவது அவங்க எல்லாம் எதுக்காக? அனைவருமே பிஜேபி பிடியில் இருக்காங்க.
ம்
நீங்க அதிமுகவில் எங்களை போன்றவர்கள் தான் நாங்கள் பிஜேபி இல்லாத அதிமுகன்னு சொல்றோம் குறைந்தபட்சம். ஆனா கொள்ளையடித்தவர்கள், ஊழல் பண்ணவர்கள், அளவுக்கு அதிகமாக சம்பாதித்தவர்கள் பிஜேபி எதுக்க மாட்டாங்க. ரெண்டே பிரிவு தான். இப்ப அதிமுகன்றது எப்படின்னு கேட்டா, லேடியா மோடியான்னு கேட்ட அம்மாவின் தொண்டை வெளியே நின்று வேடிக்கை பார்க்குறேன்.
ம்
எங்களை போன்ற ஒரு சில பேர் தான் நாங்கள் தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்றக்கூடாது, திராவிட கருத்தியலுக்கு எதிரானவன், இந்திக்கு ஆதரவானவன், மொழிக்கு எதிரானவன், காவி கூட்டம் தமிழ்நாட்டில் தலையிடக்கூடாதுன்னு சொல்றான். அதிமுக யாரும் அதை சொல்லலை. அனைவருமே எல்லாத்தையும் குடுமையை பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் டிடிவி பேசுறாரு. என்ன பேசுறாரு? கூவத்தூர்ல நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் நாங்கள் கையெழுத்து வாங்கும்போது edappadi palanisamy காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு என் காலில் விழுந்துக்கிட்டு தயவு செஞ்சு edappadi palanisamy முதலமைச்சர்னு அறிவிச்சுட்டு கையெழுத்து வாங்காதீங்க, எவனும் போட மாட்டான்.
ஓ ம் ம்
இன்னைக்குதான் குட்டுல உடையுது கூவத்தூர் ரகசியம், கூவத்தூர் இந்த வீசின ரகசியம் நீ வருது. அப்ப என்ன சொல்லியிருக்காரு? ஆனா இத்தனைக்கு edappadi palanisamy என்ன, ஒரு கிலோ தங்கம் ரெண்டு கோடி ரூபா ஒரு எம்எல்ஏக்கு, இவங்களாம் நாட்டை காப்பாத்துருவீங்க, கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறதுக்கு கற்றுக்கொண்டவன் edappadi palanisamy, லஞ்சத்தை கற்றுக்கொண்டவன் edappadi palanisamy. ஊழல் செய்வது எப்படி? திராவிட கருத்து இல்லைங்கன்னா புலவர்கிட்ட கேட்கணும். அண்ணா என்ன யாருக்கும் தெரியாது. பெரியாரு அமெரிக்காவில் பிறந்தாருன்னு சொல்லக்கூடிய ஆள் edappadi palanisamy. இதெல்லாம் சொன்னாரு. கம்பராமாயணத்தை யாரு என்று கேட்டதுக்கு அப்படிப்பட்ட ஒரு புலவன் இவரை வந்து இந்த கூவத்தூர்ல இன்னைக்கு தினகரன் பேசியிருக்காரு. என்னை அறிவிச்சிடாதீங்க, எல்லாத்தையும் எம்எல்ஏ கையெழுத்தை வாங்கிட்டு அப்புறம் edappadi palanisamy சொல்லுங்க. இப்படி கேள்வி என்னன்னு கேட்டால் அமித்ஷா வந்து தான் எல்லாத்தையும் உங்களை பிரிச்சார். தர்மயுத்தம் நடத்த சொன்னது யாரு? பிஜேபி. இதை குருமூர்த்தியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? நான் தான் பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு அம்மாவுடைய நினைவிடத்தில் உட்கார்ந்து தர்மயுத்தம் நடத்து அப்படின்னு சொன்னவன் நான். அப்ப பிரிச்சது யார்? அதிமுகவை. அதிமுக உடைக்கிறதுக்கு காரணம் என்ன? பிஜேபி. அது சல்லி சல்லியா உடைக்கிற காரணம் என்ன? சசிகலா பதவி பிரமாணம் எடுக்கக்கூடாம தடுத்தது எதுக்கு? குருமூர்த்தி பாணியில சசிகலா வந்து ஒரு பிராமணா இருந்தா இன்னார விட்டுருப்பாங்க.
அவங்க ஒரு சூத்துருச்சு, அவங்க பார்வையில் அவங்க ஒரு கள்ளர், தஞ்சாவூர் கள்ளர், அவங்க ஒரு பிராமணராக இருந்தால் விட்டுருப்பான். அப்போ அவங்க தலைமையில் ஒரு வலிமையான இயக்கம் வரக்கூடாது. அடுத்து யார்? எடப்பாடியை உட்கார வைக்கிறான். எடப்பாடி ஒரு வலிமையான பின்னணி கொண்ட ஒரு சமூக பின்னணி, அந்த ஆளும் வலுவாயிடக்கூடாது. அதனால தான் செங்கோட்டையனை தூக்குறான், அதனால தான் வேலுமணியை தூக்குறான். இந்த பக்கம் இவரை ஓபிஎஸ் பிரிக்கிறான். சசிகலா இருந்து பிரிச்சது யாரு? முதல்ல இந்த இயக்கத்தை உடைச்சது யாரு? ஓபிஎஸ். சசிகலா இருந்து பிரிக்கிறான். இப்ப டிடிவி பிரிச்சு வச்சிருக்கான். இன்னைக்கு தான் டிடிவி உண்மையை பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் இப்படி சொல்ல வைக்கிறது யாரு? இது பிஜேபி தான்.
ம், ம்.
அப்ப அதிமுகன்ற கட்சியை சுத்தமா அழிச்சிட்டு தாமரை எழுந்து வர வேண்டும், இரட்டலை அழிக்கப்பட வேண்டும் நோக்கம். அந்த சித்து விளையாட்டை டெல்லியில் உட்காந்துக்கிட்டு அருமையாக விளையாடுறான். ஒன்றரை கோடி தொண்டன் அதிமுக இருக்கான். அவன் எல்லாம் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான், யாரு பின்னாடி போக மாட்டான். அதை மட்டும் எடப்பாடி பழனிசாமி உணரணும். நீ நாடாளுமன்றத்தில் டெப்புவா டெப்பு இழந்து போட்டீங்க ஏழு இடத்துல, எல்லா இடத்துலையும் மூணாவது இடம் வந்துட்டீங்க, நாலாவது இடம் போட்டீங்க, அஞ்சாவது இடம் போட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு நிலவரம் தெளிவு வச்சுக்க, திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று இல்லாத அளவுக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் திமுக வரலாறே இல்லாத அளவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கைப்பற்றும். நீங்க எல்லா இடத்துலையும் தோல்வியை சந்திப்பீங்க பாஜக அதிமுக எடப்பாடி தலைமையிலான கூட்டணி. காரணம், டெல்லிக்கு போறதே வந்து ஒரு திருட்டுத்தனமா போறது. டெல்லியில உட்காந்து பேசுற விஷயத்த வெளியே சொல்றது இல்லை, அவங்க மிரட்டுறதையும் சொல்றது இல்லை. காரணம், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த காரணத்தால் அனைத்து அதிமுக தலைகளும் டெல்லிக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அந்த டெல்லி அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுகிற அதிமுகவை விரைவில் மீட்போம்.
நன்றி சார்.
நன்றி.